Welcome to GG's Kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பால் பன். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாங்களா? மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் மைதா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் சர்க்கரையை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு பத்து டேபிள் ஸ்பூன் தயிர், அரை டேபிள் ஸ்பூன் சமையல் சோடா, அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய்த்தூள், ஒரு சிட்டிகை உப்பு. வாங்க மாவு எப்படி பிசைறதுன்னு பார்க்கலாம்.
எப்படி மாவு பிசைறதுன்னு பார்க்கலாங்களா? இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் தயிர் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் உப்பையும் போட்டு கால்வாசி சர்க்கரை போட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கு அடுத்தது வந்து சோடாப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். சோடாப்புக்கு அப்புறம் நெய் கொஞ்சம் ஊற்றி அதுவும் எல்லா பக்கம் படுற மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் ஏலக்காயும் போட்டு நல்லா கலக்கிட்டு நம்ம பா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கிக்கலாம். இப்போ மைதாவை எல்லா பக்கம் படுற மாதிரி கலந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ எல்லா பக்கம் படுற மாதிரி பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேற்கொண்டு தண்ணி கொஞ்சம் தெளித்து தான் பிசையணும். இதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி செலவாகும். எப் எப்படின்னா எல்லாமே கொஞ்சம் தளர்வாக இருக்க மாதிரி பிசைஞ்சுக்கணும். கையில் ஒட்டுற மாதிரி ஸ்டேஜ் தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த ஸ்டேஜ் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு சொன்னால் உளுந்து மாவு மாதிரி இருக்கும். கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்படி போட்டிங்கன்னா விழுந்துடும். இதுதான் கன்சிஸ்டன்சி. இந்த இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம்.
Thirty minutes later.
நல்லா ஊறிடுச்சு. இப்போ பாகு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சாச்சு. சர்க்கரை மீதி இருக்கு இல்லைங்களா, அந்த சர்க்கரையை போட்டு அதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா கொதி வரட்டும். அந்த பதம் எப்படின்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாகு பதம் வந்துருச்சு. இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா பிசுக்கு பதத்துக்கு அடுத்த பதம், அதாவது அரை கம்பி பதம் மாதிரி வரும். இந்த ஸ்டேஜ் போதும். இதோட நிறுத்திட்டு நம்ம எப்படி சுடலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து ரொம்ப வேகமாக வைக்காதீங்க, மிதமான தீயில் எண்ணெய் காயிட்டும். இப்போ வந்து மாவு வந்து தண்ணியில் கையை நனைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டையாகவே உருட்டி போடுங்க. அது வந்து நல்லா உப்பி வரும். இப்போ என்ன பண்ணணும், எல்லா பக்கம் திருப்பி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா ரவுண்டாக வரும்போது ஒரு சைடு மட்டும் வேகும், ஒரு சைடு வேகாத இருக்க மாதிரி ஆயிரும். அதனால் சிம் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் திருப்பி விட்டுட்டே இருங்க. நல்லா வெந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். மிதமான தீயில ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். அப்படியே பாகுக்குள்ளே போடலாம். இப்போ சுட்டதெல்லாம் எடுத்து பாகுக்குள்ளே போடுறோம். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லா பக்கம் படுற மாதிரி அப்படியே திருப்பி விட்றோம். திருப்பி விட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
Bakery Style Paal bun நான் வீட்டில் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களே வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.